வணக்கம்ங்க, நாங்கள் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஞாயிற்றுக்கிழமை ஆடு போட்டதுங்க. திங்கக்கிழமை காலையில தான் வீடியோ அப்லோடே ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு புடிச்சு போட்டேன். இந்த வியாழக்கிழமை கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். இந்த போயிடுச்சுங்க. ஆஹ் திருவண்ணாமலைக்கு ஒரு ஐ டென் இப்போ டெலிவரி ஆயிடுச்சுல, கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாருன்னு. அது ஆறாவது வண்டி. அப்பயே சொன்ன அஞ்சாவது வண்டி சாண்ட்ரோ ஒன்று முடிஞ்சிருக்குன்னு. மொத்தம் ஆறு வண்டி கொடுத்துட்டாங்க. இருக்கிறது உண்மைதான் சொல்லுவோம். ராணிப்பேட்டில இருந்து வந்திருக்காரு. ராணிப்பேட்டில இருந்து நம்மகிட்ட வரான்னா அந்த சுத்தமா இருக்கும், இன்ஜின் என்ற தெளிவா இருக்கும். எவ்வளவு தூரம் போய் ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் அந்த புகை அடிக்காது, ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. அந்த மாதிரி வண்டி கொடுக்கறனால தான் இந்த நாலு நாள்ல ஆறு வண்டி விற்கிறேன். தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். என் சப்ஸ்கிரைபர் தான் இந்த புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க பேசுங்க.
வந்து ராணிப்பேட்டில இருந்து கலவையிலேருந்து வரேங்க. நான் ஏற்கனவே கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ சமீபத்தில் இடையில வந்து பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பார்த்தேன். வண்டி இருந்தது. வண்டி பிடிச்சிருந்து நல்லா கண்டிஷனாக இருக்குது. அது எடுத்துட்டு இன்றைக்கி
ஏசிலாம் எப்படி ஒர்க்கு? இன்ஜின் எப்படி ஒர்க்கு?
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் நல்லா இருக்கு. ஏசியும் நல்லா கூலிங் சீக்கிரமாக ஆகுது.
பாடி எப்படி இருக்கு இன்ஜின்?
அவுட்லுக் நல்லா இருக்கு.
ஆ, நல்லா திருப்திங்களா?
திருப்தி தாங்க.
அதான், அதுதான் முதல்ல இருக்கிறத சொன்னா
அவருக்கே வண்டி பத்தி நல்லா தெரியுங்க. ஒரு இருபது வருஷமா வண்டி எக்ஸ்பீரியன்ஸ் தான், அவருக்கே நல்லா தெரியும். என்ன கரெக்ட் தானே சார்? சரி சார், சரி.
புக்கு நம்ம கிட்ட தான் கொடுத்துருக்கு.
அதே மாதிரி நேம் சேஞ்சுக்கு புக் என்கிட்ட கொடுக்குறாருங்க. ஒரு ஒன்றரை மாசத்துல பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். இப்ப புக்கு வாங்கி நாங்க நேம் சேஞ்சுக்கு அனுப்பிச்சிடுறோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வண்டி பொறுப்பாத்து போதும் சார். நன்றி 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 சார், நன்றி. Thank you.
திருப்திங்களா?
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. அடுத்தது இண்டிகோ வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபுல் ஆப்ஷனு. இன்னும் நாளைக்கு நிறைய வண்டி வர்றதுக்கு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பா வீடியோ வரும் பாருங்க. டயர்லாம் நாலு டயரும் புது டயரோட பதினாறு ஃபுல் ஆப்ஷனு இண்டிகோ நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. சாண்ட்ரோ நல்லா இருந்துச்சு பாருங்க, லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. நல்ல வண்டி உண்டாய் சாண்ட்ரோ. ஒரு லோ பட்ஜெட் கொடுத்தா ராணிப்பேட்டில இருந்து நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. அந்த சுத்தமா விடுறதுனால தானே என்கிட்ட தேடி வராங்க. அதே மாதிரி எட்டியாஸ் இருக்கு, எட்டியாஸ் லிவா சரியா இருக்கு. கண்ணை நைட்லயே பாருங்க, செம குவாலிட்டியா இருக்கு வண்டி. நாளைக்கு அப்டேட் ஆகும் வீடியோ. லோ பட்ஜெட் தரேங்க. டீசல் வண்டி இருபத்தஞ்சு மைலேஜ் கொடுக்கும், கொடுக்குறேன். அதுக்கப்புறமா வந்து நம்மள்ட்ட வந்து டாடா ஜஸ்ட் இருக்கு, single owner Karur number Tata Zest இருக்கு. ஏர்பா கூட எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு, வென்டோ இருக்கு, டஸ்டர் இருக்கு, இனோவா இருக்கு, அப்புறமா என்ஜாய் இருக்கு, சும்மா இருக்கு, போலோ இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா விஸ்டா இருக்கு. அப்புறமா மாருதி ரிட்ஸ் செம்ம குவாலிட்டியில ஃபோர்ஸ் டைப்ல மாருதி ரிட்ஸ் ஐ டுவெண்ட்டி இருக்குங்க. இத்தனி வண்டிங்க இருக்கு. இன்னும் அப்டேட்ல வரது இருக்கு. எல்லாமே போடுறேன், எல்லாமே பாருங்க. வண்டி கிளம்பும்போது தரமா இருக்குங்க. இந்த இண்டிகோவும் சரியா இருக்கு. பதினாறு மாடலுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இண்டிகோ போட்டு. என்கிட்ட இண்டிகோவும் அந்த ஆயில் அடிக்காத வண்டி வந்தா தான் போடுவேன். எல்லாமே இன்ஜினோட காமிச்சு தான் போடுவேன். டிடி இன்ஜினு கம்பெனிதே செட்டு வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வரும். தரமா கொடுப்போம். தரம்லாம் என்னைக்குமே தரமாட்டேன், நம்பி வாங்க. நாளைக்கு வீடியோ வந்துடும். என்னை பார்த்துனுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப.